Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோவை சிம்மக்குரல் கலைக்குழுவின் சார்பில் நடைபெற்ற வள்ளி கும்மி அரங்கேற்ற விழாவில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் கலந்து கொண்டு நடனமாடியதை ஏராளமானோர் கண்டு களித்தனர். கொங்கு நாட்டு பாரம்பரிய கலைகளில் முக்கியமான கலையாக கருதப்படுவது வள்ளி கும்மியாட்டம். அழிந்து வரும் வள்ளி கும்மியாட்ட கலையை மீட்டெடுக்கும் விதமாக இளம் தலைமுறையினர் தற்போது இக்கலைகளை கற்றுக்கொள்ள ஆர்வம் காட்டி வருகின்றனர். திரளான பெண்கள் கூடி பம்பை இசை முழங்க கிராமிய பாடல்களுக்கு நடனமாடி மகிழ்வது விழா காலங்களில் தனிச்சிறப்பு. இந்த நிலையில் கோவை பெத்தநாயக்கன்பாளையம் மற்றும் மணியக்காரன்பாளையம் சிம்மக்குரல் கலைக்குழுவின் வள்ளி கும்மியாட்ட அரங்கேற்ற நிகழ்ச்சி சின்னவீனப்பட்டி பகுதியில் உள்ள கௌமார மடாலயம் வளாகத்தில் நடைபெற்றது. இதனை சிரவை ஆதீனம் ராமானந்த குமரகுருபர சுவாமிகள், பேரூர் ஆதீனம் சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார் ஆகியோர் துவக்கி வைத்தனர். சிம்மக்குரல் கலைக்குழு தலைவர் சதீஷ்குமார், கலைக்குழு ஆசிரியர் நவீன் குமார் ஜெகநாதன், இணை ஆசிரியர் பிரகாஷ் ஆறுசாமி தலைமையில் நடைபெற்ற இதில் பம்பை ஆசான் செல்வம் என்ற பொன்னுச்சாமியின் பம்பை இசைக்கு ஏற்றபடி கிராமிய பக்தி பாடல்களை பாட அதற்கு ஏற்றாற்போன்று சிறுமியர்கள் மற்றும் இளம்பெண்கள் கலைஞர்கள் வண்ண உடைகளுடன் காலில் சலங்கை கட்டி ஒரு சேர நடன அசைவுகளை வெளிப்படுத்தி கூடியிருந்த பார்வையாளர்களுக்கு விருந்தளித்தனர். சுமார் இரண்டு மணி நேரத்திற்கும் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியை திரளானோர் கண்டுகளித்தனர். இந்த அரங்கேற்ற நிகழ்ச்சியில் வள்ளி கும்மி ஆசிரியர் சுப்பிரமணியன், அம்மன் கலைக்குழு தலைவர் நஞ்சுக்குட்டி, ஒருங்கிணைப்பாளர் திருமூர்த்தி, ஒயிலாட்ட ஆசிரியர் கனகசபாபதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா சிம்மக்குரல் கலைக்குழு என்ற பெயரில் மணிகாரம்பாளையம் மற்றும் பெத்தநாயக்கம்பாளையத்திலிருந்து ஒரு நூற்றி ஐம்பது கலைஞர்கள் வந்து வள்ளிகும்மி அரங்கேற்றம் நடத்துகிறாங்க. இதுக்கு முன்னாடி ஒயிலாட்ட அரங்கேற்றம் செஞ்சுருக்காங்க. அடுத்த பயிற்சியாக இப்போ வள்ளிகும்மியை வந்து அம்மன் கலைக்குழுவிலிருந்து ஆசிரியர்கள் மூலிமா பழகி இங்கே கௌமாரமடாலய மைதானத்தில் இந்த வள்ளிகும்மி அரங்கேற்ற நிகழ்வு நடைபெறுகின்றது. இருகூர் வீரப்பன் செல்வம் அவர்களுடைய பம்பை இசை முழங்க சிறந்த முறையில் இங்கே இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரங்கேற்ற நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. இந்த இதில் வந்து மணிகாரம்பாளையம் பெத்தநாயக்கம்பாளையத்திலிருந்து நூற்றி ஐம்பது கலைஞர்கள் கலந்துருக்காங்க. அழிந்து வரும் கலைகளில் ஒன்றான பாரம்பரிய கலைகளில் ஒன்றான இந்த வள்ளிகும்மி கலையை மென்மேலும் மீட்டெடுக்க பாடுபடுவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே நூற்றி ஐம்பது கலைஞர்கள் ஆடுறாங்க. இந்த நிகழ்ச்சியை வந்து குமரகுருபர சுவாமிகளும் பேரூராதீனம் சுவாமிகளும் துவங்கி வச்சு அம்மன் கலைக்குழு நஞ்சுக்குட்டி ஐயா அவர்களும் அவர்களோடு இணைந்து சுப்பிரமணியம் அண்ணா அவர்களும் கனக சபாபதி அண்ணா அவர்களும் திருமூர்த்தி அண்ணா அவர்களும் அவர்களோடு இணைந்து பாடகர் நாராயணசாமி ஐயா அவர்களும் பம்பை இசை இருகூர் செல்வம் பம்பை இசை முழங்க இப்போ நிகழ்ச்சி வந்து இங்கே நடைபெற உள்ளது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கங்க, என் பேர் மேனகா கார்த்திகேயன். நான் வந்து சிம்மக்குரல் கலைக்குழு துணை பயிற்சியாளராக இருக்கிறேங்க. முதல் ஒயிலாட்டம் பயிற்சி ப கொடுத்து அரங்கேற்றம் பண்ணிட்டோங்க அஞ்சூரில். இது வந்து முதல் அரங்கேற்றம், வள்ளிக்கும்மி அரங்கேற்றம் பண்ணிகிட்ருக்குறோம். சுமார் நூற்றம்பது கலைஞர்கள் ஆடுறோம். இந்த பயிற்சி வகுப்பு வந்து ஆறு மாதமாக நடந்துச்சுங்க. இதில் வந்து சாயந்தரம் வாரத்தில் ரெண்டு நாள் பயிற்சி வகுப்புங்க, ரெண்டு மணி நேரம், சனி ஞாயிறு. இதனால் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸசைஸ் மாதிரிங்க. இதில் வந்து பாட்டு ப்ளஸ் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் நல்லாவே கிடைக்கும். ஏன்னா ஆடும்போது பாடிட்டே தான் ஆட போகிறோம், பண்ணாங்க பாடிட்டே தான் ஆடுவோம். ஸோ வந்து ப்ரீத்திங் எக்ஸசைஸ் வந்து நல்லாவே இருந்துச்சுங்க. டூ ஹவர்ஸ் வந்து ஒரு ஃபேமிலி மாதிரி எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு போனாங்க.
எந்த ஏஜ்லேருந்து எந்த ஏஜ் வரைக்கும்?
அண்ணா five to eighty years eighty years வரைக்கும் பழகுறோம். அஞ்சு வயசுலேருந்து எண்பது வயசு வரைக்கும் எல்லாருமே ப பழகிருக்கோம்.
இங்கே ஆடுறவங்க வந்து எந்த ஏஜ்லேருந்து எந்த ஏஜ் வரைக்கும்?
அதாங்கண்ணா அஞ்சு வயசுலேருந்து அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிறாங்க.
அக்கா, இப்போ எல்லாருமே மாடர்ன் கலாச்சாரம் நோக்கி நோக்க போகிறாங்க. இப்போ இந்த மாதிரி வள்ளி கும்மி ஆட்டம் இந்த மாதிரி எல்லாம் சொல்லிக் கொடுக்கும்போது குழந்தைகளோட மன மனநிலை எப்படி இருக்கு?
அண்ணா பார்த்தீங்கன்னா அழிஞ்சு வந்த பாரம்பரிய கலையை வந்து நம்ம மீட்டெடுத்துகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அவங்களுக்கு வந்து இதில் நிறையா வந்து ஒழுக்கங்கள், அந்த டைமுக்கு வர்றது, மரியாதை கொடுத்து ப பேசுகிறது, பழகிறது, இது எல்லாமே இதில் சொல்லிக் கொடுக்குறோம். பயிற்சி வகுப்புக்கு வரும்போது எங்களுக்குன்னு வந்து ட்ரெஸ் கோட் இருக்குது, இந்த ட்ரெஸ்ஸில் தான் வரணும் அப்படிங்கும்போது அங்கிருந்தே அவங்களோட கலாச்சாரம் வந்து ஆரம்பிக்குது.
ஓகேவா?